Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லொக்கேட் இருக்குது. கோயம்புத்தூர் உட்கறதுக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்ட்ரல் தான் நம்ம ஷாப் லொக்கேட் இருக்குது.
काला भी कलर है, नेवी कलर है, काली कलर है।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம்.
இந்த அகலமா நீளம் வருது
ठीक है, काला
அதாவது இன்ஸ்பயர் சார், அதாவது செலிப்ரேட் இன்ஸ்பயர் சார் தான் பார்க்க போகிறோம்.
அகலமா இப்படி வெள்ளை பாக்ஸ்ல இருந்துச்சுல.
ஃபுல்லாமே டிஷ்யூவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே அழகாக இருக்குது சாரி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
एक तक है।
எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது.
ठीक है, राम से बात करिए।
நீங்கள் ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ பார்த்துருக்கப்ப ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிவிடுங்க.
ठीक है, दूसरा कौन सा कपड़ा है?
அவைலபிளாக கேளுங்க. அவைலபிள்னு சொன்னோன்னா கீழே இருக்க ஜிபே நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டுருங்க.
ठीक है,
ஒரு 2 or 3 டேஸில் உங்களுக்கு கொரியர் வந்துடும்.
ठीक है,
அப்புறம் வந்து இன்னொரு ஒன்று சொல்லணும்னு இருக்கேன். அதாவது உங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது வாட்ஸ்அப் ரீப்ளை வரல, அதுக்கப்புறம் வந்து பார்சல் போட்டு நீ எங்களுக்கு பார்சல் வரல அப்படின்னா கீழே அந்த ஜிபே நம்பர் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள்.
हाँ, ठीक है, बस यही है। ठीक है, फोन बात करें।
அதில் மெசேஜ் போட்டு விடுங்க. ஃபோன் கூட பண்ண வேண்டியதில்லை, அவங்களுக்கு நீங்கள் மெசேஜ் போட்டு விடுங்க. அவங்க வந்து என்ன ரீசன் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அது என்ன பண்ணணுமோ கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அந்த 8940418452 வாட்ஸ்அப் நம்பரில் சரியாக ரீப்ளை வரல அப்படின்னு
எதுங்களா?
அது கீழே, அது கீழே.
பட்சத்தில் நீங்கள் ஜிபே நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில்
இதா?
ठीक ठीक, ஓப்பன் பண்ணி காட்டு,
நீங்கள் அனுப்பிவிடுங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன வரல, என்ன இது, என்னென்ன எல்லா ரிக்வஸ்ட்டும் அதில் நீங்கள் அனுப்பிவிடுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து என்ன இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் பண்ணி கொடுப்பேன். இனிமேலேருந்து அதை பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன், இன்ஸ்பயர் சாரி தான் பார்க்க போகிறோம். அது செலிப்ரேட் இன்ஸ்பயர் சாரி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் ஒரு சாரியாக பார்க்கலாம். எல்லாமே வந்து 1900 2000 உள்ள வித்த சாரி எல்லாமே சாஃப்ட்ல இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1095 உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் பொறுத்தவரை சூப்பரான ஒரு கலெக்ஷன். வாங்க வீடியோ டக்கு டக்குன்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இங்க ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பாக்குறது எல்லாமே செலிபிரிட்டி சாரி தான் எல்லாமே. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம கிளாஸான ஒரு கியூட்டான ஒரு சாரி. பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க.
இல்ல இல்ல, எதுவுமே நீங்க ட்ரை வாஷ் தான் பண்ணணும். இது பாருங்க, கொஞ்சம் பேக் சைடுல ஒரு சைடு இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
ரொம்பவே சூப்பரா இருக்கு சாரி, கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க கலெக்ஷனு.
பாருங்க, நல்லா இருக்கு பேட்டர்ன்.
எல்லாமே லெஸ் வெயிட் உள்ள சாரி, பிரீமியம் குவாலிட்டி, அது கன்ஃபார்ம் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
வெண்ணிலேயே கொஞ்சம் ஹை இது சொல்லுவாங்க.
அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான லாவெண்டர் கலரு. இந்த கலர் அடிச்சுக்க எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலர் சூப்பரா இருக்கும். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாண்டில் கலர்ல உங்களுக்கு முந்தானி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா அழகான சாண்டில் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பரா இருக்கும் சாரி. ஜஸ்ட் 1095 சான்ஸே இல்லை. அவ்வளோ ஒரு கியூட்டான ஒரு அழகான சாரி. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சாரியோட பேட்டர்னே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். இது பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு.
இல்ல அது வேற, இது நல்லா சாஃப்டா தான் இருக்கு.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலரு, காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. செம சூப்பரான ஒரு கலரு, டிஃப்ரெண்டான பேட்டர்னு.
இந்த பக்கம் பிடிங்க, அப்பதான் வலி வரும்.
என்ன நீங்க வீடியோல பாக்குறீங்களோ சேம் அதே கலர் தான் வரும், எதுவுமே மாற்றம் இருக்காது. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க இந்த கலர். ஒரு லைட் ஒரு கிரீன் ஷேடும் ஒரு ஆஷ் கலரும் மிக்சிங் ஆன மாதிரி ஒரு அழகான ஒரு கலரு. இந்த அடுத்த கலர் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஆல் செல்ஃப் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே வந்து ப்ளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. அதனால சாரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு கலெக்ஷனு. பாருங்க எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் மேடம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 கலர் இருக்குது. குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா செம ப்ரீமியம் குவாலிட்டிக்கு பாருங்க, அழகா ஈஸியாக மடிச்சு கொண்டு போயிடலாம். அவ்வளோ சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே இது ஒரு டிசைன் பாருங்க, நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஜோதிகா இன்ஸ்பயர்ட் சாரி இது. பாருங்க கலர் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. கலரு செம்ம சூப்பரான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாண்டில் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நல்ல கிராண்டாகவே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம க்யூட்டான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு கோல்டன் கலர் கண்டிப்பாக வேணுங்கிறோம், கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்குது கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு அழகான ஜோதிகா இன்ஸ்பயர்ட் சாரியில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, செம சூப்பரான ஒரு பேட்டர்ன்.
இந்தாங்க, இதுல வேணா கலர் இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் வந்துருக்கு. ஜஸ்ட் 1095க்கு ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ரொம்பவே அழகாக இருக்கும். அது ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு கொடுத்துறேன். நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்தாலும் தாராளமாக ஃப்ரீ ஷிப்பிங் தான் வரும். இது பாருங்க, அதுலேயே பாருங்க பியூர் கோல்டு இது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, ரொம்பவே அழகாக இருக்குது கலரு, டிஃப்ரெண்ட்டான கலரு, நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியலில். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலெக்ஷன்மா. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது கலர் காம்பினேஷன், இது டிசைன்ஸ் எல்லாமே.
சரி, இதுல ஏதாவது வேணுமா? வேணாம்.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்த எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு பியூர் கோல்டு. இப்போ பாருங்க, அதில் வந்து பாருங்க க்ரீன் கலரு. இந்த மேக்ஸிமம் இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம்.
வேற எதுவும் டெய்லி இருக்கா? இல்ல இல்ல.
அவ்வளோ அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த எப்படி இருக்கு பாருங்க, சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே. இது என்ன நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களா சேம் அதே கலரில் தான் வரும், எதுவுமே மாற்றம் இருக்காது. குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பெஸ்ட்டாக இருக்கும்.
இதுல வேற கலர்ஸ் இல்லையாம்மா? இந்த பிளைன்ல
ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலில்
ஆஹா, பிளைன்ல அவ்வளவுதான்.
இல்ல, அந்த பிளைன், அந்த சாட்டின்ல.
யார் வேணாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம்.
இதா இதுல மொத்தம் பிளைன் அவ்வளவுதான் இருக்கிறதுல.
உடம்பு இருக்குது அதெல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இது எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி. ரேட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் 1000க்கு மேலே வருது அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த குவாலிட்டி வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல இல்ல, இது கவர்ஸாவா?
ப்ரீமியம் குவாலிட்டி தான் வரும். ஏன்னா இதே வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் 1500 அந்த ரேஞ்ச் வித்துட்டு இருக்காங்க.
இது ஹேண்ட் வாஷ் பண்ணக்கூடாது.
உங்க சாரி இது வரைக்கும் எதுவுமே சாயம் போனதில்லை. ஆனா நான் எல்லா சாரியுமே
உங்களுக்காக மட்டும்தான் இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்காங்க.
இது செமி
ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க,
வெண்ணியே நான் துவைச்சு தான்ப்பா கட்டுவேன்.
அது எல்லாமே போகணும்னு சொல்ல முடியாதுக்கா.
சூப்பரான ஒரு டிசைன்ஸு, ரொம்பவே க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
இது வந்து ட்ரை வாஷும் சஜஸ்ட் பண்றது. ஏதோ ஒண்ணு நல்லா இல்லாத போகல, அதுதான் உண்மை.
இங்கே பாருங்க, இது பாருங்க. அடுத்தது பாருங்க, ஜோதிகா இன்ஸ்பயர்ல பாருங்க, இது ஒரு கலரு.
எனக்கு அதுதான் நான் அந்த மஞ்சள் ஒரு பிரிண்ட் எடுத்து போனேன் பார்த்தியா?
ஸோ பியூட்டிஃபுல்லான எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது.
மைசூர் சுத்தமா சாயம் பார்க்கல.
ஜஸ்ட் 1095க்கு சான்ஸே இல்லை இன்னைக்கு.
எல்லாம் அப்படி வர்றது ஏதோ ஒண்ணு
ரொம்பவே அழகாக இருக்குது
நான்
பாக்குறது மாதிரி போயிடும்.
சாரி.
எல்லா சாரியுமே கொண்டு போன உடனே கட்டி இது வாஷ் பண்ணுவேன்.
கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தான் கொடுத்துட்ருக்கோம்.
வாஷ் பண்ணி தான் கொண்டு போவேன்.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு லாவெண்டர் கலரு.
இது நல்லா இருக்குது.
பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. டிசைன்ஸு பேட்டர்னு எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைனு.
ஆனா இதுலயே வந்து மஞ்சள் நான் இது எனக்கு. ஆனா இதுல மஞ்சள் எடுத்துட்டு போயிட்டேன், மாம்பழ பச்சை எடுத்துட்டு போயிட்டேன்.
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க colour, lavender colour, border designs வரும்.
அதனால தான் வேணாங்கிறேன்.
ரொம்பவே க்யூட்டான ஒரு அழகான ஒரு சாரி.
சேம் பார்டர் சேம் இதே உங்க வந்து அமீர் சாப்பாடு போடுற அதனால வேண்டாம்.
இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ரொம்பவே ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு அழகான கலர் காம்பினேஷனில் இருக்குது. டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னு. இந்த அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு நல்ல ஒரு ப்ளூ ஷேடில் உள்ள கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ரொம்ப க்யூட்டான ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
அதுல நாம பார்த்ததான், நம்ம பார்த்ததான்.
ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே செலிப்ரேட் இன்ஸ்பயர் சாரி தான் ஃபுல்லாமே இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. எல்லாமே க்யூட்டான ஒரு அழகான கலர் காம்பினேஷனில்.
அதான்
அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. அந்த பார்டர் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க பல்லு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பரான இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு லைட் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க.
அன்னைக்கு நம்ம பாத்ரூம் போறது இவங்க கோட் எடுத்து தைக்க கொடுத்தாங்க.
ஸோ ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு சாரி.
கீழே போனப்ப பாத்ரூம் போறதுக்காக அங்க அவ்வளோ சாரி ஆன்லைன்.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலரு.
அதுக்குன்னு தனி கவுண்டர், தனி இது.
ஆமா.
போத்தீஸ்ல.
மதுரையில். அதில் தான் பார்த்து இந்த சாரி பார்த்தோன்னே டக்குன்னு உனக்கு ஃபோன் அடிச்சு வீடியோ எடுத்துக்கோங்கப்பா.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கோல்டு, ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னு. இந்த எப்படி இருக்கு பாருங்க, செம்ம கிளாஸான ஒரு ஃபுல் கோல்டில் ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க.
வாங்குறீங்களான்னாங்க. வாங்குறது எடுத்து வை, அதுக்கு நாங்கள் வீடியோ எடுத்துக்கிறோம், இன்னும் ரெண்டு பேர் கீழே இருக்கு அப்படின்னு சொல்லி திருப்பி ட்ரெஸ்ஸாக மறுபடியும்
இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதானம்மா?
இல்லை வேற காட்டுறது
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
பென்னி வேணாம்ப்பா, பென்னி வேணாம். இந்த சாஃப்ட் சாரியில கொஞ்சம் நல்ல கொஞ்சம் இதாக இருக்கட்டும், விலை கம்மியில்.
இப்போ அடுத்தது பாருங்க, இது பாருங்க லைட் ப்ளூ கலரு.
அதே மாதிரி அவங்க சொன்ன ரேட்டு சாரி
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
பாருப்பா.
ஒரு லைட் ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இது நல்ல கோல்டன் பார்டரில் லைட் ப்ளூ கலர் கொடுத்து ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாண்டில் கலரு.
ராசினி நல்லா அமைஞ்சிக்கிச்சு.
இங்கே பாருங்க எப்படி பியூர் சாண்டில், அதான் ஆஃப் ஒயிட் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது ஜருக நல்லா அழகா அமைஞ்சிக்கிச்சு அந்த பிள்ளைக்கு.
ரொம்பவே அழகாக இருக்கும் க்ரீம் கலரில். இது பாருங்க அடுத்த டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லீஃப் டிசைன்ஸ் கொடுத்த மாதிரி நல்ல ஒரு அழகான ஒரு கோல்டன் பார்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது சாரி வேர் பண்ணுறதுக்கு. எல்லாமே வித் ப்ளவுஸோட நல்ல ஒரு வாஷபிள் குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்கும். அதுலேயே பாருங்க பியூர் கோல்டு. இது கோல்டு மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே இப்போ கோல்டு வந்துருது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு
என்ன வந்துரு?
சூப்பரான ஒரு கலரு, டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு பியூர் கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு என்ன மந்திரப்ப ஈக்ஸ் தானே தம்பு.
பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் கோல்டு, ஆமாம் பியூர் கோல்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரான ஒரு பேட்டர்னு.
பட்டெல்லாம் வேணாம்மா, பட்டு மாதிரி
இது நல்லாவே ரிச்சாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
அதில் ஒரு
வேணாம்.
அடுத்தது பாருங்க நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு.
சேலை தனியாக எடுத்துருந்தாங்களா, அந்த மாதிரி மெட்டீரியல் ஏதாவது
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
சாஃப்ட் மெட்டீரியல் நல்லா காஸ்ட்லி ஐட்டம்.
ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னு, ரிச்சாக இருக்குது பேட்டர்னு.
இந்த பேரி
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபுல்லாமே க்ரீனில் நல்ல ஒரு கோல்டன் பார்டரில் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பேட்டர்னு. கண்டிப்பாக வேணுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷனு. பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு, சூப்பரான ஒரு அழகான ஒரு பிங்க் கலரில் ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலரு.
இல்லை இந்த இப்போ பெண்ணில காட்டினீங்கல்ல, வேண்டாம். அதுலேயும் விலை கம்மியில் இருந்தால் கூட காட்டுங்க.
இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிகா பிங்க் கலர்னு சொல்லுவாங்க. சவுண்டு பிகே பண்ணிக்க
இன்னும் அன்னைக்கு இது ஆஃபர்ல நிறைய போட்டார்லப்பா.
பிகே சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்.
ஏப்பா இந்த ஆஃபர்ல கொஞ்சம் 395 எல்லாம் போட்டார்ல, அந்த மாதிரி ஆஃபர் சாரி இருக்கான்னு காட்டுங்க.
இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. கடையில் கொஞ்சம் கூட்டமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா
அதில் கொஞ்சம் பார்டர் பெண்ணி
என்னாச்சு பாய்? இப்போ வந்து கொஞ்சம் கடையில் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கனால கொஞ்சம் சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிக்சிங்காக வரும். அதை பற்றி யோசிக்காதீங்க. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. திருப்பியும் சொல்கிறேன், அதில் ஏதாவது உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஏதாவது இருக்குன்னா கண்டிப்பாக கீழே இருக்கிற ஜிபே நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் ரீப்ளே வரல, அதுக்கப்புறம் வந்து பார்சல் இனியும் வரல அப்படின்னு எந்த கம்ப்ளைண்ட் இருக்கோ அந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே நீங்கள் வந்து அந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் அனுப்பிவிடுங்க. அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸாக கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுவாங்க.
அது கேரளா பட்டு இருக்குது உங்ககிட்ட?
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதனால நீங்கள் வந்து எதுவுமே ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு தப்பாக நினைக்க வேண்டாம்.
இல்லை இல்லை, இது வந்து ஆமா மருமகளுக்கு அது அப்படி வந்தா கேரளா எப்படி?
அந்த ஃபோனில் வந்து கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. அதனால தான் உங்களுக்கு இன்னொரு ஃபோன் கொடுத்துருக்கேன். அந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி கம்ப்ளைண்ட் மட்டும்தான் அதில் நீங்கள் அனுப்பிவிடுங்க. அந்த ரெஸ்பான்ஸ் என்னமோ அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களோட மீட் பண்ணுறேன். அது வரை உங்களோட உங்கள் ஃபயாஸ்.